It's about சினிமாலைக்கு எந்த இப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து நடந்தது. எல்லாருக்குமே மைண்டில் ஒரு பெரிய ஒரு குழப்பம் இருந்தது. என்ன அப்படின்னா, போன வாரம் வந்து அந்த எக்ஸ் Contestants உள்ள எட்டு பேர் உள்ளே என்ட்ரி கொடுத்தப்போ Contestants அப்படின்னு சொல்லி ஒரு கேம் வந்து பிக் பாஸ் ப்ளே பண்ண மாதிரி தான் வந்து தெரிஞ்சுது. ஸோ அது பார்க்குற ஆடியன்ஸ்க்கும் வந்து இவங்க உண்மையிலே கண்டஸ்டன்ஸாக இருக்க மாட்டாங்க அப்படின்னு எப்பயோ தெரிஞ்சிருச்சு. சரி, இவங்க ட்விஸ்ட்டுன்ற பேரில் ஏதோ பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சரி அதை வந்து ப்ரூஃப் பண்ணுற விதமாக ஒரு விஷயம் வந்து பண்ணாங்க. என்ன அப்படின்னா, மொத்தம் எட்டு பேர் Contestants எல்லாத்தையும் உட்கார வச்சுட்டு போன வாரம் வந்து அந்த ரீப்ளேஸ்மெண்ட்காக ஒரு விஷயம் நடந்தது இல்லை. ஸோ யாரெல்லாம் வந்து இப்போ அந்த உள்ளே வந்த எட்டு Contestants பழைய கண்டஸ்டன்ஸை வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் யார் தகுதியான ஆட்கள், அப்படி என்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்கு இஷ்டத்துக்கு காரணம் சொல்கிறாங்க. பட் இப்போது அதெல்லாம் காரணத்தெல்லாம் கேட்டுட்டு பிக் பாஸ் வந்து நாங்கள் என்ன முடிவு எடுத்திருக்கோம் அப்படின்னா, நீங்கள் வந்த எட்டு பேரில் யாருமே ஒருத்தர் கூட வந்து அந்த மாதிரியான ஒரு எஃபோர்ட் போட்டு இவங்களை ரீப்ளேஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு இம்பாக்டும் க்ரியேட் பண்ணலை. நீங்கள் வந்து அப்படியே வெளியே போன எட்டு கண்டஸ்டண்டாகவே இருந்துருங்க அப்படிங்கிற மாதிரி இன்டெரக்டாக வந்து அவர் சொல்லி விட்டார். ஸோ இதுதான் வந்து அந்த ரீப்ளேஸ்மெண்ட் முடிவை வந்து அனு அறிவித்தார். ஸோ அதை அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டு இந்த டாப் சிக்ஸை வந்து நிற்க வச்சு நீங்கள் இவ்வளோ தூரம் போராடி இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள் ஃபினாலே வீக்கு, ஆனால் இன்னும் கேம் முடியல, மைண்டில் இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சு விட்டதை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து goa gang ரீயூனியன் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சௌந்தர்யா அண்ட் ஜாக்லின் அண்ட் நம்ம ரயான் இவங்க எல்லாருமே வந்து ஹக் பண்ணி அதை செலிப்ரேட் பண்ணிக்கிட்டாங்க. சௌந்தர்யெல்லாம் வந்து எமோஷனாகி அழுதுட்டாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போது லைவில் வந்து நடந்தது. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன். ஸோ எத்தனை பேர் வந்து உண்மையிலேயே அந்த ரீப்ளேஸ்மெண்ட் இருக்கும்னு யாராவது ஒருத்தராவது நம்புனீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா பார்க்குற ஆடியன்ஸ்க்கு கிளியராகவே தெரிஞ்சது அந்த மாதிரி நடக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. யாருக்காவது அந்த மாதிரி நம்பிக்கை இருந்ததா அப்படிங்கிறத ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.